ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட நல்ல பலன்களை செய்யும்? சாதகமான ராசிகள் யாருக்கு? ஒருவேளை ஏதாவது கெடுதல்கள் ஏதாவது நடக்குமா? பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் நடக்கிறதே இல்லை. கன்னிராசிக்காரர்களுக்கு அபாரமான யோகமான மாதம் இந்த மாதம். நல்ல முன்னேற்றங்கள் எப்படி அடிபணியும்? எட்டாம் அதிபதி இப்போது சுபராகி ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் ஒரு நிலையில நல்ல அமைப்புல இருக்கக்கூடிய இந்த கா இந்த அமைப்புல யார் உங்களை தேவையில்லாம ஏத்துக்கிட்டு இருந்தாங்களோ, நம்ம என்ன சொன்னாலும் அதுக்கு எதிர்ப்பா சொல்றது, ஆபீஸ்ல நம்மளை குறை சொல்றதுக்குன்னே இருக்கு. தொழில், வேலை, வியாபாரம் போன்ற அமைப்புகள் நல்லா இருக்கும். அதிலும் குறிப்பா பேசி பிழைப்பவர்கள்னு சொல்லப்படக்கூடிய புனிதமான ஆசிரிய பணியை வச்சிருக்கிறவங்க, சொல்லிக் கொடுக்கக்கூடிய துறைகள்ல இருக்கக்கூடியவர்கள், அடுத்தவர்களை காப்பாற்றக்கூடிய உயரிய துறையான வழக்கறிஞர் துறையில இருக்கக்கூடியவர்கள் எல்லா அதேமே அப்படியே அங்கேயே கிடக்குது அப்படின்னு இல்லாம பரவாயில்ல ரெண்டு ஸ்டெப்பு முன்னாடி தான் போயிருக்கு என்கின்ற மாதிரியான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நல்ல மாதமாக அமைந்திருக்கிறது. பிறந்த குழந்தையிலிருந்து ஒரு எண்பது தொண்ணூறு வயது வரைக்குமாக ஒரு அறுபது எழுபது கோடி பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரே மாதிரியான பலன்கள் நடக்கிறது இல்லை. அப்ப தனித்தனியான பலன்களை எப்படி பார்க்கிறது அப்படின்னு கேட்டால் அதற்கு தான் உங்க பிறந்த ஜாதகம். ஒரு முக்கியமான ஏதாவது மாற்றங்கள் இருக்கா? குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி எதுவுமே கிடையாதுங்க. குரு பகவான் நல்ல இடத்துல, அதாவது மிதுனத்துல வலிமையான ஒரு அமைப்புலையும் மீனத்துல குருவோட வீட்லையும் சனியும் இருக்கிறாரு. குருவின் பார்வையில ராகு இருக்கிறதுனால ராகுவால எந்த தீமையும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பா இருக்காது. ஆனா நன்மைகள் தான் அதிகம் இருக்கும். ஆக ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட நல்ல பலன்களை செய்யும்? சாதகமான ராசிகள் யாருக்கு? ஒருவேளை ஏதாவது கெடுதல்கள் ஏதாவது நடக்குமா? பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் நடக்கிறதே இல்லை. ஒருவர் ஏழையா இருக்கிறார், ஒருத்தர் பணக்காரராக இருக்கிறார், ஒருத்தர் பெரிய கோடீஸ்வரராக இருக்கிறார். ஒரே ராசிக்குள்ளேயே இவ்வளவு வித்தியாசம் இருக்கும் பொழுது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட தன்மைகள் இருக்கின்றதை ஜோதிடத்திலேயே ஒரு பொதுவாகத்தான் சொல்ல முடிகிறது. அப்போ புரட்டாசி மாதம் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகளை செய்யும்? இந்த நன்மைகள் எல்லாமே ராசி பலனை விட உங்களுடைய பிறந்த ஜாதகம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு பன்னிரெண்டு ராசியில ஒரு பொதுவாக ஒரு ஒவ்வொரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது கோடி பேர் ஒரு ராசியில இருப்பாங்க. ஒரு மீன ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல அறுபது எழுபது கோடி பேர் பிறந்த குழந்தையிலிருந்து ஒரு எண்பது தொண்ணூறு வயது வரைக்குமாக ஒரு அறுபது எழுபது கோடி பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரே மாதிரியான பலன்கள் நடக்கிறது இல்லை. அப்ப தனித்தனியான பலன்களை எப்படி பார்க்கிறது அப்படின்னு கேட்டால் அதற்கு தான் உங்க பிறந்த ஜாதகம்னு சொல்றோம். அப்ப கோச்சாரம் என்பது என்ன?
உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல நீங்க பிறந்த நேரத்திற்கு ஏற்படக்கூடிய தசாபுக்தி அமைப்புகள் உங்களுடைய லக்னப்படி ஆறு எட்டு தசாபுக்திகள் நடக்குதா, அதாவது சந்தோஷம் தரக்கூடிய அமைப்புகள் நடக்குதா அல்லது சாதகமற்ற அமைப்புகள் நடக்கிறதா என்பதை இந்த ராசி பலனோடு ஒப்பிட்டு பார்த்து துல்லிய பலன்களை தெரியக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, புரட்டாசி மாசம் என்னங்க நடக்கும்? சூரியன் வந்து புரட்டாசி மாதம் வலுவான ஒரு அமைப்புல கன்னின்னு ஒரு சொல்லுவோம். அந்த கன்னி ராசியில சூரியன் மாறக்கூடிய அமைப்பை தான் புரட்டாசி மாதம்னு சொல்றோம். இதுல ஒரு முக்கியமான ஏதாவது மாற்றங்கள் இருக்கா? குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி எதுவுமே கிடையாதுங்க. குரு பகவான் நல்ல இடத்துல, அதாவது மிதுனத்துல வலிமையான ஒரு அமைப்புலையும் மீனத்துல குருவோட வீட்லையும் சனியும் இருக்கிறாரு. குருவின் பார்வையில ராகு இருக்கிறதுனால ராகுவால எந்த தீமையும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பா இருக்காது. ஆனா நன்மைகள் தான் அதிகம் இருக்கும். ஆக பெரிய ச பெயர்ச்சிகள் எதுவும் இல்லாமல் சுக்கிர பெயர்ச்சியும் புதனுடைய பெயர்ச்சியும் நடக்கக்கூடிய மாதமாக புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் நீச்சத்திற்கு உள்ளே வருகிறார் புரட்டாசி மாதத்துடைய இறுதி வாரத்துல. மூணு வாரம் வரைக்கும் அவர் நீச்சத்திற்குள்ள இல்லை. அதற்கப்புறம் நாலாவது வாரம் நீச்சம் என்கின்ற அமைப்புக்கு வருகிறார். புரட்டாசி மாத ஆரம்பத்திலேயே புதன் உச்ச நிலை என்கின்ற அமைப்பு ஒரு இருபது நாளைக்கு தான், எப்பவுமே ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் வரைக்கும் தான் ஒரு ராசியில புத கிரகம் இருக்கும், சுக்கிர கிரகமும் இருக்கும். புதன் முதல் இருபது நாட்கள் வெகு வலிமையாக உச்சம் என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய தன்மை ஒரு பெரிய நல்ல அமைப்பு. ஆக புரட்டாசி மாதத்துல குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்தா சுக்கிரன் நீச்சமாவதும் புதன் உச்சத்திலிருந்து வெளியே வருவதும் இந்த புரட்டாசி மாதத்துடைய மூன்றாவது வாரம் நடக்கக்கூடிய அமைப்பு. இதை தவிர்த்து பெரிய அமைப்புகள் மாற்றங்கள் எதுவும் இல்லைங்க. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு தனித்தனியாக இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கலாம். கன்னி கன்னிராசிக்காரர்களுக்கு அபாரமான யோகமான மாதம் இந்த மாதம். நல்ல முன்னேற்றம் இருக்கும். இப்படியே தாங்க மாசம் மாசம் சொல்றீங்க, ஒன்றும் நடக்கிற மாதிரி இல்லைங்களே இப்படின்னு கூட கீழே கமெண்ட் வரப்போகுது. ஆனா கெடுதல் உடனே நடக்கும், நல்லது மெதுவாக படிப்படியாகத்தான் நடக்கும். நல்லவைகள் படிப்படியாக புரட்டாசி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய அமைப்புகள் அட்டகாசமா இருக்குங்க. ராசியிலேயே புதன் உச்சமாக இருப்பது, இருபதாம் தேதிக்கு பிறகு அவர் இரண்டாம் இடத்திற்கு மாறி குருவின் பார்வையில் இருப்பது என்பது மிகப்பெரிய யோக பலன். எட்டாம் அதிபதி இப்போது சுபத்துவமாகி எட்டாம் வீட்டையே பார்க்கிறார். எதிர்பாராத நன்மைகள்லாம் வரக்கூடிய அமைப்பு. ரொம்ப பெரிய இந்த பலன் பாருங்க, எல்லா கன்னிராசிக்காரர்களுக்கும் வயதுக்கேற்ற மாதிரி நடக்கும் பாருங்க. எதிர்ப்புகள் அடிபணியும் அல்லது எதிரி நண்பனா வருவார். இந்த மாசம் நினைச்சு பார்த்துக்கிட்டே இருங்க, அடுத்த மாசம் இந்த ஜோசியர் சொன்னது கரெக்டா இருக்கியா அப்படின்ற மாதிரி இருப்பீங்க நீங்க. எதிர்ப்புகள் எப்படி அடிபணியும்? எட்டாம் அதிபதி இப்போது சுபராகி ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் ஒரு நிலையில நல்ல அமைப்புல இருக்கக்கூடிய இந்த கா இந்த அமைப்புல யார் உங்களை தேவையில்லாம ஏத்துக்கிட்டு இருந்தாங்களோ, நம்ம என்ன சொன்னாலும் அதுக்கு எதிர்ப்பா சொல்றது, ஆபீஸ்ல நம்மளை குறை சொல்றதுக்குன்னே இருக்கிறது, பின்னாடி குழி பறிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரியான விஷயங்களை கண்ணுக்கு தெரியாமல் செய்து கொண்டிருந்தவர்கள்லாம் அடையாளம் காட்டப்படக்கூடிய மாதமாகவும், ஏற்கனவே தெரிந்து நமக்கு துரோகம் செய்து கொண்டிருந்தவர்கள், எதிர்த்து கொண்டிருந்தவர்கள் எல்லாருமே இந்த மனுஷனை இன்னுமே எதிர்த்தா வேற வேலைக்கு ஆகாது, இவர் கூடயே சேர்ந்து டிராவல் பண்ணா நமக்கும் நல்லதுன்ற மாதிரி மனம் திருந்தி எதிரி நண்பனாக மாறக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு.
கடந்த காலத்துல ஷேர் மார்க்கெட்ல கொஞ்சம் பெரிய அளவுல லாஸுங்க, ஆயிரக்கணக்கில் விட்டுட்டேங்க, லட்சக்கணக்கில் விட்டுட்டேங்க என்கின்ற மாதிரியாக பெரிய சேமிப்பு கரைந்து போய்விட்டது என்கின்ற நிலைமையில் இருப்பவர்களுக்கு திரும்ப இழந்த பணம் கொஞ்சமாவது திரும்ப, முழுக்க வராது, ஒரே நேரத்திலையும் வராது. லாட்ரி டிக்கெட்லாம் யாருக்கும் அடிக்காதுங்க, தயவுசெய்து லாட்ரி டிக்கெட்லாம் வாங்கிடாதீங்க. இழந்து போன பணம் திரும்ப வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இப்போதிலிருந்தே இந்த ராசியிலேயே புதன் உச்சமாக இருக்கக்கூடிய, அடுத்தடுத்து குரு சுப தொடர்புகளோடு இருக்கக்கூடிய புதனின் தயவால கண்டிப்பாக புரட்டாசி மாசம் வருங்க. தொழில், வேலை, வியாபாரம் போன்ற அமைப்புகள் நல்லா இருக்கும். அதிலும் குறிப்பா பேசி பிழைப்பவர்கள்னு சொல்லப்படக்கூடிய புனிதமான ஆசிரிய பணியை வச்சிருக்கிறவங்க, சொல்லிக் கொடுக்கக்கூடிய துறைகள்ல இருக்கக்கூடியவர்கள், அடுத்தவர்களை காப்பாற்றக்கூடிய உயரிய துறையான வழக்கறிஞர் துறையில இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே பெரிய அளவுல இப்போது வாடிக்கையாளர்கள் வரக்கூடிய அமைப்பு. இருக்கின்ற குறைகள், சின்ன சின்ன வேலையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகள்லாம் அப்படியே நீ தீரக்கூடிய அமைப்புன்னு பெரிய அளவுல மாற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல மாதமா இந்த மாதம் அமையும். ஆறாம் இடத்துல ராகு குருவின் பார்வையில் இருக்கிறார் இல்லையா, கடன் பற்றிய கவலைகள் கண்டிப்பாக இருக்காது. வட்டி கட்டுறதோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்திலே அப்படியே படிப்படியாக சில விஷயங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆகவே அனைத்திலும் ஏதேனும் ஒரு சூழ்நிலையில முன்னேற்றம், நகருதல், மாற்றம், சும்மா தேமேன்னு அப்படியே அங்கேயே கிடக்குது அப்படின்னு இல்லாம பரவாயில்ல ரெண்டு ஸ்டெப்பு முன்னாடி தான் போயிருக்கு என்கின்ற மாதிரியான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நல்ல மாதமாக அமைந்திருக்கிறது அனைத்து கன்னிராசிக்காரர்களுக்கும் இந்த புரட்டாசி மாதம்.